தெரியுமா? சொல்லக்கூடாது, ஆனால் தெரியணும்.
தெரியல.
தெரியலையா? தெரியும், தெரியாமல் எங்கே போயிட்டு போகுது? நம்ம Idea123 123ல வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணம் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த தருணம். வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Idea123 madam வாங்க. இப்போ வந்து போராடி 1 லட்சத்தை வந்து இது பண்ணிட்டீங்க. இதில் வேற நேற்றுலாம் வேற என்னை வேற திட்டுறாங்கங்க. நான் வந்து சப்போர்ட் பண்ணலையாம். ஐயா, நாங்களே ரொம்ப
உண்மை.
ஏங்க, எப்பவுமே வந்து
நிஜமான உண்மை பாக்குறவங்களுக்கு தெரியாது, இங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன உண்மை? இது மாதிரி வந்து நான் வந்து சேனலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலையாம். அதனால் ஒரு வருத்தம் இவங்களுக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்று இருக்குது. இவங்க சேனலை வந்து நீங்கள் விரும்பி சப்ஸ்கிரைப் பண்ணதால் வந்த இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஒருத்தர் சொல்லி பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து நீங்களாக வந்து 1 லட்சம் பேர் வந்திருக்கீங்க. அந்த விதத்தில் நீங்கள் சந்தோஷப்பட்டு தான் ஆகணும். ஓகேவா? அப்பே 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் எப்படி இருக்க? நல்லா இருக்கா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எங்க உங்க ஆத்துக்காரர்?
அவர் இப்ப தூங்கி எழுந்துக்கிறாரு.
ஆஹா, தூங்கி எழுந்த உடனே 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு அடடா, இன்னும் 4 பேர் தான் வேணும். பாருங்க, இன்னும் 4 பேர் இருந்தாக்கா வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. அந்த 4 பேர் யார் யாருன்னு பார்த்துடலாமா? சரி, ஏதாவது சொல்லுங்கள். நீங்களாம் ரொம்ப Idea123க்காக ரொம்ப வீடியோ பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கோம். Idea123 வந்து இவ்வளோ தூரம் வளர்த்தி விட்டதுக்கு நம்ம மக்களுக்கு தான் நன்றி சொல்லணும் நான்.
மகிழ்ச்சி.
Idea123ல 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப திருடி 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 உழைச்சிருக்கீங்க Idea123க்காக.
எனக்கு ரொம்ப திருப்தி.
ரொம்ப திருப்தியா?
ஆமாம்.
அப்படியா? நிறைய திருடி இருக்கீங்க Idea123க்காக. கஜா வீட்டில் வந்து நிறைய திருடி இருக்கீங்க.
அதாவது நீங்க சிதிப்பீங்கன்றது தான்.
என்னது சிதிப்பியா?
சிதிப்பீங்க.
சிதிப்பியா? சொல்ல திருப்பியா?
நீங்க சிச்சிடுங்கன்னு தான் நான் நடிக்கிறேன்.
சிச்சி.
நீ யாராவது சிரிச்ச முடியா?
சிச்சி சிச்சி தான்.
சிரிப்பீங்க அப்படின்னு தான் நான் நடிக்கிறேன்.
<laughs> ஒன்று கூட. உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க. இழிச்சுனே இருந்தா எப்படி அது? இதோ வராரு பாருங்க கடுகு.
Hi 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 hi. எங்க அக்கா சேனல்ல 1,00,000 பேர் சப்ஸ்கிரைபர் வர போறாங்க.
இப்போ
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மிச்சர் பாக்கெட்டு வரப்போகுது.
மிச்சர் பாக்கெட்டா வரப்போகுது.
அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப இவரும் இந்த சேனலுக்காக ரொம்ப எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. இவருக்கும் வாழ்த்துக்கள், அதோட நன்றியும் சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 பேர் தாங்க. 5 பேர் வந்துட்டிங்கன்னா 1 லட்சத்தை பூர்த்தி பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த லைவு.
5 பேர் மட்டும் வந்துருங்க ப்ளீஸ்.
கண்டிப்பாக ஷேர் பண்ணி அந்த 5 பேர் வந்துடுங்க. யாருக்காவது யாராவது ஷேர் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் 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 அகஸ்டினும் ரொம்ப ஓவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த சேனலுக்காக. அகஸ்டின் சொல்லுங்கள். அகஸ்டின்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Idea123 இந்த சேனல் வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
டேய் இங்க வா.
ம் ம்
நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிறீங்க மக்களே. இன்னும் 5 பேர் வந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய திருடி இருக்காங்க. இவங்களும் இவங்க வீட்டுக்காரும் வந்து இந்த சேனலில் வந்து நிறைய திருட்டு வேலை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சொல்லுங்கள்.
என்ன சொல்?
இப்போ வந்து 1 லட்சம் பேர் வந்திருக்காங்க Idea123க்கு. என்ன சொல்ல வரீங்க?
1,00,000 பேர் வந்திருக்காங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் இன்னும் வரணும், இன்னும் வரணும், இன்னும் வரணும்.
இன்னும் வரணும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இவங்களும் வந்து நிறைய வந்து ஆயா வேஷம்லாம் போட்டு, ஆயா வேஷம் மாமியார் வேஷம்லாம் போட்டு இவங்களும் உழைச்சிருக்காங்க. இவங்களுக்கும் ஒரு நன்றி. சொல்லுங்கள், ஏதாவது பேசணும்னா. பசி எடுக்குதா? இதோ வராரு பாருங்க, Idea123யோட.
இன்னும் 4 பேர் தான் வரணும்.
இன்னும் 4 பேர் தான். கொஞ்சம் ஷேர் பண்ணி எப்படியாவது வர வச்சிருங்கண்ணா.
வந்தோம்
வர வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள்.
நல்லா வந்து நல்லா வீடியோ எல்லாம் நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இன்னொன்று, இனிமேட்லேருந்து தான் இவங்க ருத்ர தாண்டவம் ஆட போகிறாங்களாம். பாருங்க, அது வேற சொல்லி வேற வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இவங்களோட வீடியோ வந்து இனி இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டி தரோம். நம்ம பணமாட்ட சேனலில் எப்படி நீங்கள் பார்த்துட்டு ரசித்து இவ்வளோ ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்களோ இன்னமும், அதே மாதிரி இந்த சேனலையும் இது பண்ணிங்க. கூடிய விரைவில் 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம தொடுவோம். அப்போ வந்து ஒரு லைவ் போடுவோம். இப்போ வந்து இன்னும் 4 பேர் தான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறங்க. அதுக்கே லைவ் நாங்கள் காட்டிகிட்டே தான் இருக்கணும்.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் வந்து அப்பாவா மாமனாரா ரொம்ப நடிச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப உழைச்சிருக்கீங்க. இதுக்காக வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இன்னும் வளரணும், 2 லட்சம் வரணும்.
2 லட்சம் தான் வரணுமா?
இல்லை, இன்னும் வளரணும். 2 லட்சம் மேலே கூட வரலாம். அது எல்லாரும் ஜனங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தெரிவிச்சுக்கிறீங்களா? இன்னும் ஒரு 7 பேர் வந்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும்ல. 7 பேர் 4 பேர் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்ல.
போட்டுங்க.
சரி, ஓகே. அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அனைத்து மக்களுக்கும் என் நெஞ்சான வணக்கங்கள்.
என்ன வணக்கம்? வணக்கம்,
நெஞ்சார்ந்த வணக்கம். எப்போ சாக்லேட் தருவாங்கன்னு காத்துனுக்குறோம்.
சாக்லேட்டா? என்னடா ரொம்ப டம்மியா கேட்குற சாக்லேட்டுன்னு. மாதிரி நீ சொல்லுப்பா.
Idea123 சேனலுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ஓகே, மகிழ்ச்சி. மக்களே, இன்னும் 4 பேர் தான். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க. வணக்கம். என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
Idea123க்கு 1 லட்சம் பேர் வந்திருக்கு. இன்னும் வரல. வந்தா மகிழ்ச்சியா இருப்போம்.
ஆஹா, வந்தா இல்லைன்னா சோகமா இருப்பீங்களா?
கடையில் உட்காந்து இருப்பாரு.
சரி, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என்னங்க இன்னும் 4 பேர் ஷேர் பண்ணி வர மாட்றாங்க. இன்னும்
ஷேர் பண்ணி ஒரு கால் மணி நேரத்தில் வர வச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
என்னப்பா நீயும் நிறைய திருட வேஷம்லாம் போட்டு இருக்க.
எல்லாமே போட்டுக்கிறேன். எல்லா வேஷம் போட்டு வச்சு.
இப்போ Idea123ல வந்து இன்னும் வந்து ஒரு 4 பேர் தான் வரணும். ஓகேவா?
வந்துடுவாங்க.
வந்துடுவாங்களா?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க.
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுமா 4 பேர் வர்றதுக்கு?
வந்துடுவாங்க. வந்து பார்க்குறாங்கல்ல, பார்க்கணும்ல, எல்லாம் தூக்கி நிற்பாங்க.
எல்லாம் தூக்கி நிற்பாங்க.
பார்த்தோன்னா வந்துடும்.
ம், சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வேற?
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐடியா ஒன்றுக்கும் எல்லா சேனலுக்கும். பணமட்டை சேனல், பணம் பழம்.
இன்னும் 3 பேர், இன்னுமே 3 பேர் தான்.
அதான் வந்துடுவாங்க.
கால் மணி நேரம் சொன்னேன், கால் மணி நேரத்தில் வந்துருவாங்க. நம்ம மக்களுக்கு நம்மளை பற்றி மக்களுக்கே தெரியுமே. இந்த கால் மணி நேரத்தில் நீங்கள் 3 பேர் கொடுத்துருங்க ஷேர் பண்ணி.
என்ன தாடி நிறைய வச்சுட்டுக்கிறீங்க?
தங்கச்சி குழந்தை இறந்து போச்சு, அதனால.
அப்படிங்களா? சரி சரி.
சுண்டு தாடி மாத்துக்கிறேன் நீங்க.
வந்து நின்று தண்ணி.
சரி மக்களே, நீங்கள் எப்போ பண்ணுவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது பேசுங்க.
அந்த 3 பேரும் வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஓகே. இப்போ வந்து மெசேஜ் படிக்கலாமா?
1 2 3 சொல்லு.
Hi friends, hi, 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 hi. Sham Vishal, your name சொல்லுங்க ப்ரோ. குட் மார்னிங் அண்ணா. எஸ்கேஜி தினேஷ் ராஜா அண்ணா, காலை வணக்கம். வணக்கம் பிரதர். முரு, hi friends, good morning, good morning. Kandasamy அண்ணா, காலை வணக்கம். Your name சொல்லுங்க ப்ரோ. விஷால் பிரதர். ஓகே.
லைக்.
ஆ?
நம்ம லைக் எப்படி?
இன்னும் ரெண்டு பேர் தான். ஐயையோ, நீ கேட்டுட்டியா?
கால் மணி நேரம் கேட்டுட்டேன்.
ஆ, ஆ.
கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க பாருங்க.
இன்னும் ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
இன்னும் 10 நிமிஷம், அந்த ரெண்டு பேரும் வந்துடுவாங்க.
கால் மணி நேரம் கேட்டா 5 நிமிஷம்.
இன்னும் ரெண்டு பேர், ரெண்டே பேர்.
ரெண்டே பேர்.
ரெண்டே பேர் தான் பார்த்துன்னுக்குறாங்க.
ரெண்டே பேர் தான் பார்த்துங்கிறோம் நம்மளாம்.
எந்த பண்ணிட்டல?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏய், எந்த பண்ணிட்டியா?
எல்லாரும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் வந்தாச்சு.
நானும் பண்ணிட்டேன்.
போறாங்க.
எப்படியோ வந்துடுவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எப்படியோ வந்துடுவாங்க, மாற்று கருத்து இல்லை. அதுக்காக வந்து எல்லாருக்கும் வந்து
ஏய், அம்மா சைட்ல இருந்து பண்ணுங்க.
Okay, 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 okay. எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி நீங்க பண்ணதுக்கெல்லாம்.
பாய்.
ஷேர் பண்ணுங்க. பாய்.
ஓகே. இதை ஃபினிஷ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையாப்பா. எப்படிங்க? இதை அழுத்தினா ஃபினிஷ் ஆயிடுமா?